இங்கே பாருங்க.
ஹாய் my families, இது எங்கள் ஊரில் இருக்க முருகன் மலை சுவாமி. இந்த கோவிலுக்கு வந்தால் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். பாருங்கள், ஃபுல் வியூஸ் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வழியாக வரணும், தெரியுதுங்களா? அதுதான் எங்களுடைய ஊர். அந்த வழி அப்படியே வரணும். வந்து இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது, இந்த வழியாக வரலாம். இந்த வழியில் வந்து இங்கே வந்து முருகன் இருக்கிறாரு. பாலதண்டாயுதபாணி இங்கே இருக்கார். இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து வருவோம் அந்த கோயிலுக்கு. அடிக்கடி நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். இது ஆலமரம். இதில் வந்து விளையாடுவோம், ஜாலியாக இருக்கும். பேசிட்டு அங்கேயே மயில் மயில் தலை இல்லாமல் பாதி உடஞ்சிருச்சு, தெரியுதா? அது என்னோட சன், பெரிய சன், சின்ன பையன், என்னோட பொண்ணு அது.
ஐயோ, சுப்பிரமணியம்.
இந்த தொட்டியில் சின்ன பிள்ளையில வந்து நாங்கள் பேரெல்லாம் எழுதி வச்சு விளையாடுவோம். இப்போ பூசிட்டாங்க. அந்த மரத்தில் ஏறி நாங்கள் விளையாண்டுருக்கோம். எப்படி இருக்குதுங்க? நல்லா இருக்குதா?
இங்கே இல்லைவா, நான் பார்க்குறேன். என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
நம்ம மூஞ்சி எப்படி தெரியும்?
வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
இது என்னோடய பையன். இன்னைக்கு தம்பிக்கு பர்த்டே. எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். தம்பிக்கோசரம் தான் இன்றைக்கி எந்த கோவிலுக்கே நம்ம வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பட்டர்ஃப்ளைலாம். இது ஃபுல் வியூஸ்.